வணக்கம், நான் ராமகிருஷ்ணா ஸ்கூலில் இருந்துட்டு பேசுகிறேன். என்னோடய பொண்ணு அங்கே தான் படிக்கிறாங்க. வேப்பூர் ராமகிருஷ்ணா ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க அந்த ஸ்கூலில். இன்னும் நான் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். லெவல்த்து டுவெல்த்து வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அந்த அளவுக்கு நல்லா கோச் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களும் அந்த அளவுக்கு நல்லா கோச் கொடுத்துருக்காங்க, ஊக்குவிச்சிருக்காங்க. நாங்களும் காலையில் எழுந்துச்சி ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி பள்ள பிள்ளைங்களை சீக்கிரமாகவும் கிளப்பி விட்டுடுவோம். அங்கேயும் நல்லா கோச் கொடுத்துருக்காங்க, நல்லாவும் ஊக்குவித்துருக்காங்க. இந்த எஸ்ஆர்எம் ஸ்கூலுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்கிறோம்.
வணக்கங்க. நம்ம நம்ம ஸ்ரீ சக்தி ராமகிருஷ்ணா ஸ்கூலில் நம்ம பையன் ராஜேஷ் படிக்கிறான். எல்கேஜிலேருந்து நாங்கள் படிக்க வைக்கிறோம். படித்ததுக்கு நல்ல மதிப்பெண் பெற்று நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் எடுத்து கொடுத்துருக்கான். அதில் நல்ல வாசி ஆத்தி ஆசிரியர்லாம் நல்லா பணி செஞ்சு நல்லா க கடைப்பிடிச்சிருக்காங்க. மிக்க நன்றிங்க.
எந்த ஸ்கூல்லையும் வந்தது கிடையாது. ராமகிருஷ்ணா ஸ்கூல் தான் ஏ ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோவுக்கு கவனிப்போட படிக்க வைக்கிறாங்க, நல்லா சொல்லியும் கொடுக்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் உடம்ப உழைச்சி, எங்கள் வீட்டுக்காரங்களும் நாங்களும் உடம்ப உழைச்சி காசு கட்டினாலும் அவங்க பிள்ளைங்களா நினச்சி பிள்ளைங்கள படிக்க வைக்கிறாங்க. சார் அவ்வளோ கவனிப்பாக பார்த்துக்கிறாங்க. இப்போ இவ்வளோ மார்க்கு சுற்று வர்றதுல இப்படி எல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். எல்லா பிள்ளைங்க மார்க் மார்க்கோட எஸ்ஆர்எம் ஸ்கூல் மார்க்கு தான் இப்போ மே ஏ ஒன்றா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராதிகா, என் பையன் பேர் கோகுல். ராமகிருஷ்ணா ஸ்கூலில் நாங்கள் படிக்க வைக்கிறோம். எனக்கு மூணு பையன். நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். விவசாயம் பண்ணி பசங்களை படிக்க வைக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ என் பையன் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் பையனும் இந்த ஸ்கூலை நம்பி சேருங்க, நல்லா படிக்க வைக்கலாம், நல்ல மார்க் எடுப்பாங்க, லைஃப்பும் நல்லாயிருக்கும். எஸ்ஆர்எம் ஸ்கூலுக்கு ஒரு நன்றி.